உத்தரகாண்ட் மாநில பாஜக அரசின் வன்முறை நடவடிக்கை கண்டித்து கோவையில் எஸ்டிபிஐ கட்சி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். உத்தரகாண்ட் மாநிலம் ஹல்த்வானி நகர் பகுதியில் கடந்த இரு தினங்களுக்கு முன்பு மதரசா மற்றும் பள்ளி வாசல்கள் இடித்து அகற்றப்பட்டது. இதற்கு அந்த பகுதி மக்கள் எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் அங்கு கலவரம் நடைபெற்றது. இதில் துப்பாக்கி சூடு நடத்திய நிலையில் பலர் பாதிக்கப்பட்டனர். இந்த சம்பவத்தை கண்டித்து கோவையில் எஸ்டிபிஐ கட்சி சார்பாக உத்தரகாண்ட் பாஜக அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட துணைத் தலைவர் சிவகுமார் தலைமையில் நடைபெற்ற இதில் மாவட்ட செயற்குழு உறுப்பினர் மன்சூர் அலி வரவேற்புரையாற்றினார். மாவட்ட தலைவர் முஸ்தபா, தொழிற்சங்க மாநில செயலாளர் ரவூப் நிஸ்தார், தமிழ் புலிகள் கட்சி மாநில பொதுச் செயலாளர் இளவேனில், விமன் இந்தியா மூவ்மெண்ட் மாநில தலைவி காமிலா, மண்டல செயலாளர் பரீதா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆர்ப்பாட்டத்தில் எஸ்டிபிஐ கட்சியின் மாநில செயற்குழு உறுப்பினர் அபுதாஹிர் கண்டன உரையாற்றினார். ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் உத்தரகாண்ட் அரசுக்கு எதிராகவும் மத்திய பாஜக அரசுக்கு எதிராகவும் கோஷங்களை எழுப்பினர். இதில் எஸ்டிபிஐ கட்சியின் மாவட்ட நிர்வாகிகள், தொழில் நிர்வாகிகள், தொகுதி நிர்வாகிகள், தொழிற்சங்கம் மற்றும் வர்த்தக அணி நிர்வாகிகள், விமன் இந்தியா மூவ்மெண்டை சார்ந்த பெண்கள், குழந்தைகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இறுதியாக கிணத்துக்கடவு தொகுதி செயலாளர் ஷேக் பரீத் நன்றி உரையாற்றினார்.
மாவட்டத்தின் துணைத் தலைவர் அண்ணன் சிவகுமார் அவர்களே, முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய கட்சியின் மாவட்ட தலைவர். பாசிசத்தை, இந்துத்துவத்தை இந்த நாட்டிலே முழுக்க முழுக்க அராஜகமான முறையிலே
விடுதலை, விடுதலை, பசியிலிருந்து விடுதலை, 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 பயத்திலிருந்து விடுதலை. எஸ்டிபிஐயின் ஆர்ப்பாட்டம். உத்தரகாண்டில் ஆட்சி செய்யும் மதவெறி பாஜக அரசின் கண்டிக்கும் ஆர்ப்பாட்டம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். ஜாதி மத மொழியின் பெயரால் வன்மையாக கண்டிக்கின்றோம். மதரசாவை இடித்துவிட்டு தூண்டிவிட்ட உத்தரகாண்ட் பாசிச அரசை வன்மையாக கண்டிக்கின்றோம். சுட்டுக் கொன்ற அரச பயங்கரவாதத்தை ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே, RSS ஆட்டி வைக்கும் மோடி என்ற பொம்மை அரசே, RSS வெறியாட்டம், நாடு முழுக்க தொடருது. மாதவே கலவரங்கள் நடக்குது. மாதம் ஒரு தலைப்பிலே மத மோதல் நடக்குது. மதசார்பற்ற நாட்டிலே மத வெறியில் உடைக்கிறான். நியாயம் கேட்ட பெண்களை மனசாட்சியின்றி அடிக்கிறான். பாதுகாவலன் என்கின்றான். ஓட்டு கேட்டு வரும்போது பாதுகாவலன் என்கின்றான். அழிந்து போன வரலாறு,
அழிந்து போனது வரலாறு,
அதை நீ விரைவில் எதிர்பாரு.
அதை நீ விரைவில் எதிர்பார்.
கண்ணை மூடி காதை பொத்தி ஊமையாகும் பொது சமூகமே,
பொத்தி ஊமையாகும் பொது சமூகமே.
நியாயம்தானா நியாயம்தானா
நியாயம் தானா நியாயம் தானா நியாயம் தானா?
நாட்டு மக்கள் நியாயம்தானா?
நாட்டு மக்களே நியாயம் தானா?
நாட்டுக்காக அழும் நாட்டில்
நாட்டுக்காக அதுவும் நாட்டில்
மனித உயிருக்கு விலை இல்லை,
மனித உயிருக்கு விலை இல்லை.
இதுதான் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் கூட நம்ம காஷ்மீரில் நடந்த பாபு சம்பவம் மிகப்பெரிய தீவிரவாத சம்பவம் என்று சொல்லப்பட்டது.
என் பேர் ரவுபனி சார், எஸ்டிபி கட்சியுடைய தொழிற்சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர்.
ஒரு மர்மமான சம்பவம். கடைசியில் அதில் ரெண்டு பேரை குறித்து என்கவுண்டர் சம்பந்தப்பட்டவர் சொல்லுவாங்க.
கடந்த வியாழக்கிழமை மாலை 5 மணி அளவில்
கடைசியில் சட்டம்லாம் வந்து பதில் சொல்ல போனதா இருக்கு இல்லை, அத்தோட முடிஞ்சு.
உத்தரகாண்ட் மாநிலம்
அதுக்காக ஒரு வேறு தாக்குதல். அதுல என்ன மர்மம் நாட்டு மக்களுக்கு தெரியும்.
ஹல்துவானி என்ற பகுதியில
ஆனா அன்னைக்கு காஷ்மீருடைய ஆளுநராக இருந்தவர் சொல்கிறார், இது திட்டமிட்டு நடத்தப்பட்டது.
பன்புல்புரா என்ற அந்த ஊருக்குள்ள வந்து மாலிகே பச்சா என்று சொல்லக்கூடிய ஒரு மதரசாவை
நம்முடைய ராணுவ வீரர்களை விமானத்தில் அழைத்து வருவது பாதுகாப்பில்லை, ஒரே நேரத்தில் இத்தனை ராணுவ வீரர்களை தரைவழியாக அழைத்து கொண்டிருப்பது மிகப்பெரிய ஆபத்து என்று நான் முன்கூட்டியே மத்திய அரசுக்கு ராஜ்நாத் சிங்குக்கு எடுத்து கூறியிருந்தேன் என்று சொல்லி இந்த தகவல் நடந்த பிறகு மோடி அவர்கள் சொல்லுகிற போது வாயை மூடி பேசாமல் இருந்தார்.
ஆக்கிரமிக்கப்பட்டு கட்டப்பட்டதாக சொல்லி அங்கு இருக்கக்கூடிய அரசு ஊழியர்களும் ஆட்சியாளர்களும் அந்த மதரசாவை இடித்து தரைமட்டமாக்கினார்கள். அந்த மதரசா என்பது 125 ஆண்டு காலமாக அங்கு இஸ்லாமிய கல்வியை பயிற்றுக் கொடுப்பதோடு பொது கல்வியையும் அங்கு பயிற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு மதரசா.
அப்ப நாட்டில் என்ன நடக்குது? தீவிரவாதம் என்பது முஸ்லிம்களை பாதுகாக்கிறதா அல்லது முஸ்லிம்களை போல அவர்கள் மர்ம உறுப்புகளை கற்பனை செய்து கொண்டு முஸ்லிமை போல சில வேடங்களை உருவாக்கி அல்லது ரோட்டில் திரிகிற ஒரு நபர்களை இந்த வேடத்தில் அதற்கு ஏற்றாற்போல் உருவாக்கி அவர்களை தாடி வளர்த்துக் கொண்டு பொதுவெளியில் அவர்களை புறப்பட்டு கொலை செய்து இஸ்லாமிய அடையாளங்களை காமித்து ஒட்டுமொத்தமாக முஸ்லிம்கள் பயங்கரவாதிகள் தீவிரவாதிகள் என்கின்ற ஒரு காரியை உருவாக்கி இந்த நாட்டு மக்களை படிப்படியாக இந்திய முஸ்லிம்களை இந்திய தேசியத்துக்கு எதிரானவர்களை படைத்தவர்களாக ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தி இந்துத்துவ தேசிய பாசிச பாஜக அரசு ஆபத்தான ஒரு நிலையை இந்த நாட்டில் ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறது.
வேண்டுமென்றே திட்டமிட்டு அங்கு இருக்கக்கூடிய 4000த்திற்கும் மேற்பட்ட அந்த குடும்பங்களை அப்புறப்படுத்த வேண்டும் என்று உத்தரகாண்டுடைய அந்த முதலமைச்சர் புஷ்பர் சிங் அந்த மதரசாக்களை அப்புறப்படுத்த வேண்டும் என்ற அந்த திட்டத்தின் அடிப்படையிலேயே அங்கு அந்த மதரசா தகர்க்கப்பட்டது. இதை எதிர்த்து அங்கு இருக்கக்கூடிய மக்கள், இது நீண்ட காலமாக இங்கு இருக்கக்கூடிய மதரசா, இது எந்த தீவிரவாதத்தையும் இங்கு போதிக்கவில்லை, இது மக்களுக்கு கல்வியை போதிக்கிறது என்று ஜனநாயக அடிப்படையில் தெருவில் இறங்கி போராடக்கூடிய நேரத்தில், பெண்களும் அங்கு போராடக்கூடிய நேரத்தில், சிறுவர்களும் அந்த களத்திற்கு வரக்கூடிய நேரத்தில் அரசு பயங்கரவாதம், உத்தரகாண்ட் அரசுடைய அந்த பாரதிய ஜனதாவுடைய அரசுடைய பயங்கரவாதம் அங்கு நடந்தேறியது.
நம்ம முஸ்லிம்னால இந்தியாவுக்கு எதிரானவர்கள். முதல்ல ஆரம்பத்தில் அத்வானி அரசியல் இருக்கிற பேர் போட்டுக்குவோம். இன்னைக்கு பத்திரிகை பார்த்தா ஒரு ISIS ஏன்னா அதுல அத்வானி இருக்கும்போது சீக்கிரமா போடப்பட்ட ஒரு அஜெண்டா. அப்புறம் இப்ப முஜாஹிதீன், அடுத்து எங்களுக்கே அந்த பேரெல்லாம் சரியா நுழையாது, கலாச்சாரங்கள் கூட கேள்விப்பட்டிருக்க மாட்டாங்க. இன்றைய சொல்லுவாங்க
கிட்டத்தட்ட துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டு 6க்கும் மேற்பட்ட மக்கள் கொல்லப்பட்டதோடு 300க்கும் மேற்பட்டவர்கள் படுகாயமடைந்திருக்கின்றார்கள்.
அந்த வார்த்தை போட்டு கடைசியில பார்த்தா காங்கிரஸ் பேச்சு. ஏன்னா ஆட்சியில் இருக்கிற போது காங்கிரஸ் என்ன பாருங்க, திரும்ப இந்த காங்கிரஸ் ஒருங்கிணைப்பாளர்
அங்கே இருக்கக்கூடிய ஒரு காவல்துறை அதிகாரி பெண்கள் என்று கூட பார்க்காமல் கண்மூடித்தனமான தாக்குதல் நடத்தி தரதரவென்று இழுத்து சென்றக்கூடிய இந்த சம்பவம் இந்திய வரலாற்றிலேயே மிக மோசமான சம்பவமாக இது பார்க்கப்படுகிறது.
யாருக்கு பாஜக அரசுக்கும் RSS திரும்ப ஒரு காங்கிரஸ் எல்லாரும் அன்னைக்கு பார்த்தா ஒரு புது பேர் ஒரு இயக்கம் வரும், இந்தியன் முஜாஹிதீன் இயக்கம். எவ்வளவு தீவிர நிழல் உலக இயக்கங்கள் இந்த தேசத்துல இந்த நாட்டின் ஆட்சியாளர்களுடைய புகழையும் அவருடைய வீழ்ச்சியை கருத்தில் கொண்டு நித்தமும் நிழல் உலக இயக்கங்கள் சர்வதேச அளவிலும் இந்திய தேசிய அளவிலும் முஸ்லிம்களுக்கு புரியாத புதிராக மர்ம இயக்கங்கள் உருவாக்கி கொண்டிருக்கிறது.
குறிப்பாக பாரதிய ஜனதா ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்கள் எல்லாம் சிறுபான்மையினருக்கு எதிராக பல்வேறு கலவரங்களையும் அவர்களுடைய வரலாற்றை அளிக்கக்கூடிய நிகழ்வுகளையும் வரலாற்றை முற்றிலுமாக ஒழிக்கக்கூடிய நிகழ்வுகளையும் அண்மை காலமாக 2024 தேர்தலை முன்னிறுத்தி நடத்தி கொண்டு வருகிறார்கள்.
இன்றைக்கு அதனுடைய ஒரு காரணிதான் அமெரிக்காவில் இருக்கிற அதிபர்களுக்கு கீழே கீழே ஒரு டவர் அட்டாக்கை நடத்தி கொண்டு அதை அழுத்தங்களா செய்வது என்று சொல்லி ஆர்ப்பாட்டங்கள் ஒரு போரை நடக்கிறார்கள்.
எனவேதான் எஸ்டிபிஐ கட்சி இங்கு இந்த ஆர்ப்பாட்டத்தை செய்கிறது. அங்கு இருக்கக்கூடிய மக்களிடம் ஊடகவியலாளர்கள் பேட்டி எடுக்கக்கூடிய நேரத்தில் நான் வீட்டுக்குள் இருந்தேன், காவல்துறை என்னை வீட்டுக்குள்ளேயே வைத்து சுட்டது என்று அங்கு இருக்கக்கூடிய மக்கள் பதில் அளிக்கின்றார்கள்.
கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி டவர் அட்டாக் என்பது உள்ளத்திலே வெடிகுண்டு வைக்கப்பட்டு தகர்க்கப்பட்டது.
மதரசாவை இடிக்கக்கூடிய நேரத்தில் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் சொல்கின்றார்கள், எந்த ஆவணமும் எந்த அறிவிப்பும் இன்றி மதரசாவை இடிக்கிறீர்களே என்று கேட்கக்கூடிய நேரத்தில் அவர்கள் எல்லாம் உச்ச நீதிமன்ற தீர்ப்பு என்று சொல்லி அந்த மதரசாவை இடித்திருக்கின்றார்கள்.
ஒரு விமானம் மூலியமாக தகர்க்கப்பட்டது. பல்வேறு ஆணித்தரமான ஆதாரங்கள் இன்றைக்கு தொடர்ந்து இன்னும் கொஞ்ச நாள்ல வரும். என்னதான் மோடியும் என்னதான் அமித்ஷாவை காங்கிரசும் RSS பாஜகவும் நாட்டிலே பலவந்தமாக பல துரோகங்கள் செய்து உச்சபட்ச அரசியல் அதிகாரத்திலிருந்து பொறுமையை அவர்கள் கட்டவிழ்த்து வந்தாலும் உலக வரலாறில் ஒரு கொடுமைக்காரன் அவருடைய இறுதி நிகழ்வானது மக்களிடையே உயிரியலான முறையில் தான் முடிந்திருக்கிறது என்பதுதான் சர்வதேச வரலாறு என்பதை நான் திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருக்கிறேன்.
ஆனால் உத்தரகாண்டுடைய உயர் நீதிமன்றமோ வரக்கூடிய 14ஆம் தேதிதான் அதற்குண்டான தீர்வை கொடுப்பதாக தேதி நிர்ணயிக்கப்பட்டு அது செயல்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் திட்டமிட்டு இந்த அரசு, பாரதிய ஜனதா அரசு அந்த மதரசாவை தகர்த்திருக்கின்றார்கள். அங்கே பெரிய கலவரத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று நினைத்திருக்கின்றார்கள். இது இப்பொழுதல்ல, கிட்டத்தட்ட உத்தரகாண்ட் மாநிலம் உருவாகிய 2020 இதுவரைக்கும் 300க்கும் மேற்பட்ட கலவரங்கள் இஸ்லாமியர்களுக்கு எதிராக அங்கு நடத்தப்பட்டிருக்கின்றது.
எனவே இந்திய முஸ்லிம்கள் இந்தியாவுக்கு எதிரானவர்களாக இந்த ஆபத்தான சூழலில் யாருக்கெல்லாம் அந்த கடப்பாடுகள் இருக்க வேண்டிய பொறுப்பு இருக்கிறது என்று சொன்னால் இந்த நாட்டிலே மதச்சார்புகள் இருக்கிறது.
இதே புல்புன்புராவிலேயும் 2006 இதே போன்று கலவரங்கள் ஏற்படுத்தப்பட்டது.
மதச்சார்பற்ற கட்சிகளுக்கு அந்த பொறுப்பு இருக்கிறது.
திட்டமிட்டு இந்த தேசத்தில் சிறுபான்மை இஸ்லாமிய மக்களை ஒழித்தொழிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த அரசு, பிஜேபி அரசு செயல்படுகிறது.
சிறுபான்மை சமூகத்தில் இருக்கிற இல்ல மதத்தை சேர்ந்தவர்கள் பொறுப்பு இருக்கிறது. இந்த நாட்டிலே பாசிச பாஜகவை தவிர இந்த நாட்டில் இருக்கிற மதச்சார்பற்ற அரசியல் கட்சிகள் ஒவ்வொன்றுக்குமே இந்த ஆபத்தை எதிர்கொள்ளக்கூடிய பொறுப்பு இருக்கிறது.
எஸ்டிபிஐ கட்சி அது ஒருபோதும் அனுமதிக்காது. ஜனநாயக அடிப்படையில் அனைத்து மாநிலங்களிலும் மாவட்டங்களிலும் இதற்கு எதிரான மிகப்பெரிய ஜனநாயக போராட்டங்களை கையில் எடுக்கும் என்று இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அதற்காக வேண்டி களமாட வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. பாஜக அரசால் செய்யப்படுகிற இது போன்ற அநியாய அக்கிரமங்கள், அராஜக அரசியல் பயங்கரவாதத்துக்கு எதிராக உடனுக்கு.
தொடர்ந்து எங்களுடைய போராட்டங்கள் தொடரும் என்பதை இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.